நண்பர்கள் வணக்கம். மினிமம் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான நான்கு மாடுகளோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். நான்கு மாடுகளும் குறைந்த விலையில் நல்ல கறவை வர்க்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸில் நல்ல ஒரு ப்ரீட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல குட்டை மூஞ்சில் ஒரு அழகான மாடு, ஒரு போடி டைப் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல் தலையத்துக்கே நல்ல சைஸு, நல்ல நீட்டு போக வாட்டசாட்டம் எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க மாடு. தலையத்திலே நல்ல ஒரு கறவைத்தன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல வர்க்கத்தில் இருக்குதுங்க மாடு. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு பத்து நாட்களுக்குள்ள மாடு கன்றிக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போவே நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்தன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட்டாமல் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவரேஜாக கறவைத்தன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. தலையத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை தரேன்னு சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரோ கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதிலிருந்து விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. தலையத்தில் ரெண்டு பல்லில் ஹெச்எஃப் ராஸில் நல்ல குவாலிட்டியில் ஒரு ப்ரீடில் ஒரு மாடு வேணும், வாங்கிட்டு கொஞ்சம் ஒரு பத்தி வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஒரு பெருங்கூட்டு மாடுங்க. ஹெச்எஃப் கிராஸ் மாடு, கலர் காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. இந்த மாடுமே நெத்தி வெள்ளையில் ஒரு போடி மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாடுமே வச்சு கறந்துக்கலாங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மாடி எடுக்கும். தலையத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரோ கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்குது. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஈத்துலையுமே ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பதினாலு பதினஞ்சு லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவையானது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஹெச்எஃப்ல நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடாக, நல்லா தீ தண்ணி தீவனது காட்டு மேய்ச்சல் ஒரு ஏற்ற மாடாக இருக்கணும், காரி சட்டையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரம் சொல்லியிருக்காங்க.
தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரி சட்டியில் நல்ல மூலச்சனமான மாடுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. பல்லே போடாமல் நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. நல்ல மடிசெட் இருக்குது. தலையீத்து மாடு தாங்க. வாயில குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல குவாலிட்டியாக நல்ல கலர்ஃபுல்லான மாடாக நல்ல முகலட்சணமான மாடாக ஒரு தலையீத்து மாடு வேணும், ஒரு எல்லா பொருட்களையும் ஒரு மாடு இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தெல்லாம் எந்த ஒரு விஷயமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாங்க. பல் போட கிடையாதுங்க. தலையீத்து மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்தன்னை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்தன்னை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து போனால் அந்த தரத்தில் தாங்க இருக்குது. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. விவசாயிகளிடத்தில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு மட்டும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடாக ஒரு தலையீத்து மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரேஜ் ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸ் கிடையாதுங்க. பல்லு வந்து பண்ணால் ரெண்டே பல் தான் போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஏ டூ மில்க் ஈக்குவலாக வந்து வேணால் பால் கறக்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு தலையீத்துங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் கண்ணு போட்டோம்னா நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்தவரை இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் அதுக்கு மேலேயே வந்து போனால் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்ல குவாலிட்டியில் ஒரு நாட்டு மாட்டு பால் ஈக்குவலான பால் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காண பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த ஐந்து மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் காண பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.